I thank God for this day, this opportunity to share what God has been speaking to me.
என்னிடத்திலே தேவன் பேசிக்கொண்டு வருகிற காரியங்களை பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த இந்த சந்தர்ப்பத்திற்காக நான் தேவனுக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.
What do I do when my faith looks unreasonable?
என்னுடைய விசுவாசம் புத்திக்கு ஒவ்வாததாய் இருக்கும்படி தோன்றுகிற பொழுது நான் என்ன செய்வது?
What do I do when my circumstances are unreasonable to me for me to believe in God?
என்னுடைய சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகளை மத்தியிலே தேவனை விசுவாசிப்பது என்பது புத்திக்கு ஒவ்வாத காரியமாக இருக்கும் பொழுது நான் என்ன செய்ய முடியும்?
<coughs> 1 Corinthians chapter 1 verse 23 onwards we read like this.
1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து நாம் இப்படி வாசிக்கிறோம்.
But we preach Christ crucified, to Jews a stumbling block and to Gentiles foolishness. But to those who are called, both Jews and Greeks, Christ is the power of God and the wisdom of God.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார்.
The way of cross looks unreasonable, foolish to the carnal mind.
சிலுவையினுடைய வழி அந்த மாம்சீகமான மனதுக்கு அது புத்தியீனமாய் இருக்கிறது.
And the way to taking up our cross and dying to ourselves looks foolish and foolish to our mind.
நம்முடைய சுயத்துக்கு மரித்து சிலுவை எடுப்பது என்பது நம்முடைய மனதுக்கு பைத்தியமாய் தோன்றுகிறது.
Verse 27 we read, God has chosen the foolish things of the world to shame the wise.
27ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
He has chosen the weak things of the world to shame the things which are strong.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார்.
I want to show how Jesus was walked that way of faith unreasonably. Jesus walked that way of faith without trusting his reason.
இயேசு எப்படி தன்னுடைய மாம்சீக மனித புத்தியை சார்ந்து கொள்ளாதபடிக்கு விசுவாச பாதையிலே நடந்தார் என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
Matthew chapter 3,
மத்தேயு 3ஆம் அதிகாரம்
we see from verses 13 to 17, Jesus goes to take baptism from John the Baptist.
13ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரை ஆண்டவராய் இயேசு யோவான் ஸ்நானனிடத்திலே ஞானஸ்நானம் பெறுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம்.
So after the baptism, Father tells in verse 17, "This is my beloved Son in whom I am well pleased."
அந்த ஞானஸ்நானத்திற்கு பிறகு 17ஆம் வசனத்திலே பிதாவானவர் பேசுகிற காரியத்தை பார்க்கிறோம். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
Why could Father was able to tell that about Jesus? What did Jesus do before that for Father to look at the life of Jesus and say, I am well pleased?
ஆண்டவருடைய வாழ்க்கையை பார்த்து இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்ல என்கிற பதத்தை சொல்வதற்கு ஆண்டவராய் இயேசுனுடைய வாழ்க்கையிலே அதற்கு முன்னதாக பிதாவானவர் என்னத்தை கண்டிருந்தார்?
And John the Baptist tells Jesus, Lord, I am supposed to take baptism from you. I am an imperfect man. You are such a perfect God. Why did you come to me to be baptized?
யோவான் ஸ்நானகன் ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார், நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியிருக்க, நான் ஒரு பூரணமற்ற ஒரு மனுஷன், உம்மாலே நான் ஞானஸ்நானம் பெற வேண்டியிருக்கும் பொழுது பூரணமாயிருக்கிற தேவனாகிய நீர் என்னிடத்தில் ஞானஸ்நானம் பெற வர வேண்டியது என்ன என்று கேட்கிறான்.
And verse 15, Jesus replies, permit it at this time, for in this way it is fitting for us to fulfill all righteousness.
15ஆம் வசனத்திலே இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்றார்.
Yes, John, it looks foolish to our human minds why a perfect man should submit to an imperfect man.
ஒரு பூரணமான மனுஷன் பூரணமற்ற ஒரு மனுஷனிடத்திலே தன்னை அர்ப்பணிப்பது, சமர்ப்பிப்பது, அடங்கியிருப்பது நம்முடைய புத்திக்கு அது ஒவ்வாததாக இருக்கிறது, அது பைத்தியமாக இருக்கிறது.
But this is the way to fulfill righteousness.
ஆனால் இதுதான் நீதியை நிறைவேற்றுவதற்கான வழி.
If you want to fulfill righteousness, you have to lay aside all your reason, your sense, and just obey what the Father says.
இப்படி நீதியை நிறைவேற்றும் வேண்டுமானால் தன்னுடைய எல்லா புத்தியையும் ஓரத்திலே வைத்துவிட்டு பிதா சொல்வதை மாத்திரம் நான் செய்யப்போகிறேன் என்று சொல்வதன் மூலமாகத்தான் நீதியை நிறைவேற்ற முடியும்.
That was one reason, that was one thing the Father saw in Jesus, whether he was willing to submit without reasoning.
எந்த கேள்வியும் இல்லாதபடிக்கு, எந்த ஆராய்ந்து புத்தியை கலந்தாலோசிக்காதபடிக்கு கீழ்ப்படுகிறாரா இயேசு என்பதை பிதா இயேசுனுடைய வாழ்க்கையிலே அதை பார்த்திருந்தார்.
And we read in Luke chapter 3, verse 40.
லூக்கா 3ஆம் அதிகாரம் 40வது வசனம்.
There Jesus was <clears throat> lost when his parents, they visited the temple, he was lost there. Luke chapter 2, yeah.
இயேசுனுடைய லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே 40ஆம் வசனத்திலே அவருடைய பெற்றோர்கள் அங்கு தேவாலயத்திற்கு எருசலேமுக்கு அவரை அழைத்துச் சென்ற பொழுது அவர் அங்கே காணாமற் போய்விட்டார்.
And in verse 40 we read that Jesus grew in wisdom,
40ஆம் வசனத்திலே லூக்கா 2:40 நாம் வாசிக்கிறோம், பிள்ளை வளர்ந்து கிருபையிலே ஞானத்திலே நிறைந்தது என்று வாசிக்கிறோம்.
and grace of God was upon him.
தேவனுடைய கிருபையும் அவர் மேல் இருந்தது.
Again, 52 we read, in verse 52 we read, Jesus kept increasing in wisdom.
52ஆம் வசனத்திலே இயேசுவானவர் ஞானத்திலே அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார்.
I was thinking, how was Jesus able to grow in the wisdom of God
தேவனுடைய ஞானத்திலே இயேசுவானவர் எப்படி அதிகம் அதிகமாய் விருத்தி அடைய முடிந்தது என்று நான் யோசித்தேன்.
when his parents were searching for him, and they come to Jesus and ask him, why did you do this to us? Why have you treated us this way?
அவருடைய பெற்றோர்கள் அவரை தேடிக்கொண்டு வந்து அவரை பார்த்த பொழுது, எங்களுக்கு நீ ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார்கள்.
And in verse 49, Jesus says, did you not know that I had to be in my Father's house?
49ஆம் வசனத்திலே அவர் பதில் கூறுகிறார், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது என்று அறியீர்களா?
In verse 50, but they did not understand the statement that Jesus made.
50ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை.
Yes, but still Jesus went and he subjected to them.
ஆனாலும் இயேசு சென்று அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்.
And the question for Jesus there was, are you ready to submit to ignorant people?
இயேசுவுக்கு முன்னே இருந்த கேள்வி அப்பொழுது என்னவென்றால், அறியாமையுள்ள உன்னுடைய வளர்ப்பு பெற்றோர்களுக்கு நீ கீழ்ப்படிந்திருக்க முடியுமா, உன்னால் அதை கூடுமா என்பதுதான் அவருக்கு முன்பாக இருந்த கேள்வியாக இருந்தது.
Are you ready to obey people who are not as wise as you?
உன்னை போன்ற ஞானம் பெற்றிராத ஜனங்களுக்கு உன்னால் கீழ்ப்படிந்திருக்க முடியுமா?
Are you ready to submit yourself to the authority who don't have an understanding like you?
நீ பெற்றிருக்கிறது போல புரிந்து கொள்ளுதல் ஞானம் பெற்றிராத அப்படிப்பட்ட ஜனங்கள் உனக்கு மேலே அதிகாரமாக இருக்கும் பொழுது அந்த அவர்களுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்படிந்திருக்க உன்னால் முடியுமா?
The first test that was ahead of Jesus when he came to earth was this test of submission to authority without reasoning.
இயேசு இந்த பூமிக்கு வந்த பொழுது அவருக்கு முன்னால் இருந்த கேள்வி இதுதான், நீ உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்துக்கு உன்னால் கீழ்ப்படிந்திருக்க முடியுமா?
That is why he was able to grow in wisdom and grace of God.
அதனால்தான் அவர் ஞானத்திலும் தேவ கிருபையிலும் அதிகம் அதிகமாய் அவரால் விருத்தி அடைய முடிந்தது.
I also want to walk that footsteps of Jesus to submit, laying aside all my reasoning.
என்னுடைய புத்தியை கலந்தாலோசிக்காதபடிக்கு நான் அவ்விதமாக நான் அடங்கியிருக்க அந்த வழியிலே நான் நடக்க நானும் விரும்புகிறேன்.
I want to show you a verse in Ruth, the book of Ruth, chapter 3.
ரூத்தின் புத்தகத்திலிருந்து மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒன்றை காண்பிக்க விரும்புகிறேன்.
In verse 5, Naomi and Ruth have gone back to the nation of Israel.
நகோமியும் ரூத்தும் இப்பொழுது இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்துவிட்டார்கள்.
And there, Ruth has left everything from her home, and she has trusted Naomi and has come here.
ரூத்து தன்னுடைய சொந்த தேசத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நகோமியை நம்பி இப்பொழுது இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்து விட்டிருக்கிறாள்.
And Naomi asks her, you go to the field and <coughs> lie at the feet of Boaz.
போவாசனுடைய அந்த நிலத்துக்கு சென்று அவன் அண்டையிலே நீ படுத்துக்கொள், அவனுடைய பாதத்தண்டையிலே படுத்துக்கொள் என்று நகோமி சொல்கிறதை கேட்கிறாள்.
And such a beautiful statement. In verse 5 we read what she says to Naomi.
நகோமிக்கு அவள் சொல்லுகிற காரியத்தை அந்த அருமையான வாக்கியங்களில் நாம் வாசிக்கிறோம்.
All that you say, I will do.
5ஆம் வசனம். அதற்கு அவள், நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன்.
And in chapter 1, if you see, she was saying, where you go, I would, in verse 16, where you go, I will go. Where you will lodge, I will stay there. Your people shall be my people, and your God, my God.
1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பிற்பகுதியில் நாம் வாசிக்கிறோம். ரூத்து சொல்வதை, நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறாள்.
And 17, where you die, I will die, and there I will be buried.
17ஆம் வசனத்திலே, நீர் மரணமடையும் இடத்திலே நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
Thus may the Lord do to me, and worse, if anything but death parts you and me.
மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள்.
And this was the attitude of Ruth. I want to voluntarily submit myself to your authority, Naomi.
இதுதான் ரூத்தினுடைய மனப்பான்மையாக இருந்தது. நான் தன்னார்வமாக சுயமாகவே உம்முடைய அதிகாரத்துக்கு என்னை கீழ்ப்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்கிறாள்.
I don't want to reason anything. Will I get married again? Will I get a home there? Will I get settled there? Will I have children? I'm not going to reason anything. I voluntarily submit myself to your authority.
நான் அங்கே சென்றால் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு திரும்பமாக திருமணம் நடக்குமா, நான் அங்கே சுகமாய் தங்கியிருக்க முடியுமா என்பதெல்லாம் என்னுடைய புத்தியிலே ஆராய்ந்து நான் முடிவெடுக்க விரும்பவில்லை. நான் அப்படியே உம்முடைய அதிகாரத்துக்கு என்னை ஒப்புக் கொடுக்க விரும்புகிறேன்.
And this, when my faith looks unreasonable, what should I, the second thing, what should I do?
என்னுடைய நான் விசுவாசிக்க வேண்டும் என்பது எனக்கு புத்திக்கு ஒவ்வாததாக இருக்கும் பொழுது நான் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்ன?
I should trust God without question.
எந்த ஒரு கேள்வியும் இல்லாதபடிக்கு நான் தேவனை நம்ப வேண்டும்.
And That's how we see Ruth. She had no question to Naomi when she was journeying to a foreign land for her.
ஒரு அந்நிய தேசத்துக்கு நகோமியோடைய சேர்ந்து பிரயாணப்பட்டு போகையிலே அவளுக்கு வேறு எந்த கேள்வியுமே இல்லை.
Will I ever be able to get married? Will ever Naomi be able to get married and have son at this old age? Nothing.
இந்த வயதான நாட்களிலே நகோமிக்கு பிள்ளை பிறந்து திரும்பமாக எனக்கு ஒரு திருமணம் நடக்குமோ, இப்படிப்பட்டதான கேள்விகள் எல்லாம் அவள் கேட்கவே இல்லை.
And we see of Abraham's faith in Hebrews chapter 11. Abraham's faith.
ஆபிரகாமுடைய விசுவாசத்தை குறித்து எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம்.
Chapter 11 verse 8.
எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
By faith, Abraham, when he was called to go to a foreign place to receive inheritance, he went out not knowing where he was going.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
My battle with God very often is, Lord, show me what you are going to do tomorrow.
இன்னும் நான் தேவனோடு கொண்டிருக்கிற போராட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், ஆண்டவரே நாளைக்கு எனக்கு என்ன நடக்கும் என்பதை இப்பொழுது காண்பியும் என்பதாய்த்தான் இருக்கிறது.
Lord, show me how you are going to solve this problem.
இந்த பிரச்சனையை நீர் எவ்விதமாய் தீர்க்கப் போகிறீர் என்பதை எனக்கு காண்பியும் ஆண்டவரே.
So many questions to God in my heart.
இப்படி ஏராளமான கேள்விகள் தேவன் மீது கேட்பதற்கு எனக்கு என்னுடைய மனதில் இருக்கிறது.
Abraham knew not where he was going, but he trusted God without question.
ஆனால் தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் தேவனை விசுவாசித்து அவன் புறப்பட்டு போனான் என்று வாசிக்கிறோம்.
And even in verse 11, we see about Sarah. She knew that she won't be able to conceive, but she considered him <coughs> faithful who had promised.
11ஆம் வசனத்திலே சாராளை குறித்து வாசிக்கிறோம். கர்ப்பந்தரிக்க பலனில்லாமல் இருந்த பொழுதும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று அவள் விசுவாசித்ததாய் நாம் வாசிக்கிறோம்.
She didn't have question to God.
அவளுக்கும் தேவனிடத்திலே கேட்க வேண்டிய கேள்வி ஒன்றும் இல்லாதிருந்தாள்.
And verse 17, we see Abraham was tested to offer Isaac.
17ஆம் வசனத்திலே ஆபிரகாம் ஈசாக்கை பலியாக ஒப்புக் கொடுக்க சோதிக்கப்பட்ட போது
It is easy to leave Ishmael because he was my flesh, work of my flesh, my sin. It is easy to leave Ishmael.
இஸ்மவேலை அனுப்பிவிடுவது, தள்ளிவிடுவது அது ஆபிரகாமுக்கு லகுவாக இருந்திருக்கும். ஏனென்றால் அது மாம்சத்தினுடைய பிரகாரமான பிள்ளை, தன்னுடைய பாவத்தின் நிலைமையிலே பிறந்த பிள்ளை, அதனாலே அதை தள்ளிவிடுவது அவனுக்கு எளிதாக இருந்திருக்கும்.
But Lord, Isaac, you are the one who has promised that this is my promised son.
And now you are asking me to sacrifice him.
ஆனால் ஈசாக்கு நீர் வாக்கு பண்ணின அந்த வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த பிள்ளையாயிருக்கிறானே, இப்பொழுது இவனை பலியிடும்படி சொல்லுகிறீரே.
It was totally unreasonable to sacrifice the promised son.
இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த புத்திரனை பலி கொடுப்பது என்பது முற்றிலும் புத்திக்கு ஒவ்வாத ஒரு காரியமாயிருக்கிறது.
But he didn't question God.
ஆனால் அவன் தேவனை கேள்வி கேட்கவில்லை.
He trusted that God will raise him up again to fulfill his promise.
தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி தேவனை இவனை நான் பலியிட்டாலும் தேவன் இவனை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார் என்று அவன் விசுவாசித்தான்.
The third thing, what I should do when my faith looks unreasonable,
என்னுடைய விசுவாசம் புத்திக்கு ஒவ்வாததாய் இருக்கும் பொழுது நான் செய்ய வேண்டிய மூன்றாவது காரியம்,
I should be willing to suffer unjustly.
நான் அநீதியாக நான் பாடுபடும் பொழுது அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
It doesn't make reason. Why should I suffer? Why should I go through this? It is not fair. It's not right for me to go through this suffering.
நான் இந்த சூழ்நிலையின் வழியாக ஒரு பாடுகளை கடந்து செல்வது அது புத்திக்கு ஒவ்வாததாக இருக்கிறது, அது நீதி நேர்மைக்கு ஒவ்வாததாக இருக்கிறது. நான் இதை ஏன் செய்ய வேண்டும்?
Jesus was a perfect, perfect person before he came to earth.
இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்னதாக அவர் பரிபூர்ணமான ஒரு நபராக இருந்தார்.
But we read in Hebrews chapter 2 verse 10.
எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
Hebrews chapter 2 verse 10. For it was fitting for him, for whom all things and through whom are all things, in bringing many sons to glory, to perfect the author of their salvation through sufferings.
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது.
There was only one way for Jesus to become, there was only one thing that was lacking for Jesus to become perfect. That's what we see here. That was through suffering.
இயேசு கிறிஸ்து பூரணர் ஆவதற்கு ஒரு காரியம் மாத்திரம் குறைவாயிருந்தது, அதுதான் உபத்திரவம்.
Jesus had to unjustly go through suffering. It was not making sense to him, but he had to pass through that, endure that.
அநியாயமாக ஒரு பாடை அவர் கடந்து செல்ல வேண்டும். அவருடைய புத்திக்கு நியாயத்துக்கு ஒவ்வாததாய் இருக்கிறது. ஆனாலும் அப்படிப்பட்ட பாடுகளை அவர் கடந்து செல்ல வேண்டியிருந்தது.
In this Hebrews chapter 5, verse 8, we read like this.
எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
Although he was the son, he learned obedience from the things which he suffered.
அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார்.
He had to suffer to learn obedience there.
கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளும்படியாக அவர் பாடுபட வேண்டியதாக இருந்தது.
Yes, it is unreasonable for my mind, but I have to endure suffering.
என்னுடைய புத்திக்கு அது ஒவ்வாததாய் இருக்கிறது. ஆனாலும் நான் அந்த பாடுகளை கடந்து செல்ல வேண்டும்.
Oh, I did something wrong. It is understandable to my mind. Okay, I am suffering because I committed this mistake.
நான் ஏதோ ஒரு தவறை செய்திருக்கும் பொழுது அது நிமித்தமாய் வருகிற பாடு என்னுடைய புத்திக்கு ஏற்றதாக இருக்கிறது. நான் தவறு செய்ததினாலே நான் பாடு அடைகிறேன் என்பதாக இருக்கிறது. ஆனால் அப்படி புத்திக்கு ஒவ்வாதா இருக்கும் பொழுது என்ன செய்வது?
Jesus, he accepted my blame upon himself.
இயேசு என்னுடைய பழியை தம்மீது ஏற்றுக்கொண்டார்.
When he went to the cross, before going to the cross, he said, Lord, if possible, remove this cup away from me.
அவர் சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக பிதாவை நோக்கி இப்படியா ஜெபித்தார், பிதாவே, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் இது நீங்கும்படி செய்யும் என்று ஜெபித்தார்.
I want to look at that cup like this. <clears throat> It was, that cup had, it would have been written, Finney's sin, the cup of Finney's sins.
நான் இவ்விதமாக அந்த பாத்திரத்தை பார்க்கிறேன். அந்த பாத்திரத்திலே இது ஃபின்னியினுடைய பாவத்தினால் பாவம் என்கிறதான இது பாத்திரம்.
And he had to suffer that unjustly because of my sins.
அவர் என்னுடைய பாவத்து நிமித்தமாக நீதியற்ற விதத்திலே அநீதியாக அவர் பாடுபட வேண்டியதாக இருந்தது.
And he stands before the judge and he is wearing my robe of filth.
அவர் அந்த நியாயாதிபதிக்கு முன்பதாக நின்று கொண்டு நான் செய்த அசிங்கமான இந்த பாவம் நிறைந்த இந்த கரைபடிந்த அந்த அங்கியை அவர் தரித்து கொண்டு நிற்கிறார்.
The judge asks him, did you commit this sin? He asks Jesus, did you commit this sin?
இயேசுவை பார்த்து அந்த நியாயாதிபதி கேட்கிறார், நீ இந்த பாவத்தை செய்தாயா என்று கேட்கிறார்.
And he doesn't say Finney did this.
அந்த பாவம் இது இல்லை, நான் செய்யாததல்ல, இது Finney செய்த பாவம் என்று அவர் சொல்லவில்லை.
He says, I did this.
இதை நான் செய்தேன் என்று அவர் சொல்லுகிறார்.
Every sin that I commit, he stands before that heavenly judge and says, I did this.
நான் செய்கிற ஒவ்வொரு பாவத்தையும் அவர் பரலோக நீதிபதிக்கு முன்பதாக நின்று நான் இதை செய்தேன் என்று என்னுடைய பழியை தம்மீது அவர் ஏற்றுக்கொண்டார்.
And we see how Ruth was willing to share reproach with Naomi.
Ruth எப்படி நவோமியினுடைய அந்த அவமானத்தை சேர்ந்து பகிர்ந்து கொண்டதை நாம் பார்க்கிறோம்.
Oh, when they were reaching Israel, people would have said, oh, two widows are coming here.
அவர்கள் இருவரும் இஸ்ரேல் தேசத்துக்கு திரும்பி வந்த பொழுது, இங்கே பாருங்கள், இரண்டு விதவைகள் திரும்பி வந்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருந்திருப்பார்கள் ஜனங்கள்.
And she was willing to partake of that reproach with Naomi.
அந்த நிந்தையிலே பங்கு பெற ரூத் ஆயத்தமாயிருந்தாள்.
Orpah wanted to cast away, wanted to leave that reproach. She wanted to get married and settled, have a restart her life, a new life.
ஒர்பாளோ அந்த நிந்தைக்கு பங்கு பெற விருப்பமில்லாதபடிக்கு அதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நான் திரும்பமாக என்னுடைய வாழ்க்கையை நான் ஆரம்பிக்கப் போகிறேன் என்று சொல்லி அங்கே இருந்து விட்டாள்.
So God's question to me is, will you bear reproach with me?
ஆனால் இப்பொழுது தேவன் என் மீது என்னிடத்தில் கேட்கிற கேள்வி என்னவென்றால், என்னோடு சேர்ந்து என்னுடைய நிந்தையை சுமக்க நீ ஆயத்தமா என்று கேட்கிறார்.
Are you willing to suffer unjustly?
அநீதியான விதத்திலே நீ பாடுபட ஆயத்தமா இருக்கிறாயா?
The last thing I wanted to show when faith looks unreasonable,
விசுவாசமானது புத்திக்கு ஒவ்வாததாய் தோன்றும் பொழுது நாம் செய்ய வேண்டிய கடைசி காரியத்தை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன்.
I should be ready to love unconditionally.
நான் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாதபடிக்கு அன்பு கூற நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
In John chapter 15 verse 12, a familiar verse,
யோவான் 5ஆம் அதிகாரம்,
chapter 15 verse 12,
யோவான் 15ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
very familiar verse. Jesus says, "This is my commandment, that you love one another just as I have loved you."
இது நமக்கு மிகவும் பரிச்சயமான வசனமாக இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது.
How did Jesus love me?
இயேசு என்னை எவ்விதமாய் அன்பு கூர்ந்தார்?
He loved me while I was enemy to him.
நான் அவருக்கு சத்துருவாய் இருந்த பொழுது அவர் என்னை நேசித்தார்.
Romans chapter 5, we read this. In Romans chapter 5, we read this.
ரோமர் 5ஆம் அதிகாரத்திலே நாம் அதை குறித்து வாசிக்கிறோம்.
While we were still helpless, Christ died for me.
நான் உதவியற்றவனாய் இருக்கும் பொழுதே கிறிஸ்து எனக்காக மரித்தார்.
6. While we were yet sinners, Christ died for us. Verse 8.
8ஆம் வசனத்திலே நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால்.
Verse 10, for <coughs> while I was still enemies, he reconciled me to him.
10ஆம் வசனம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவர் நம்மை ஒப்புரவாக்கினார்.
He didn't say, oh, if you do this, I will die for you.
நீ இந்த நிபந்தனை பூர்த்தி செய்தால் நான் உனக்காக மரிப்பேன் என்று அவர் சொல்லவில்லை.
If you repent and come, I will die for you.
நீ மனம் திரும்பி வந்தால் நான் உனக்காக மரிப்பேன் என்று சொல்லவில்லை.
He loved me unconditionally.
அவர் எந்த ஒரு நிபந்தனையுமின்றி என்னை நேசித்தார்.
Just as I have loved you, love one another.
நான் உங்களை அன்பு கூறுகிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள் என்ற கட்டளை கொடுத்தார்.
That is how I am supposed to love my wife, my children, and my colleagues, the brothers and sisters that God has given me.
அவ்விதமாகத்தான் நான் என் மனைவியும் என் பிள்ளைகளையும் என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிற மற்றவர்களையும் சபையிலே கொடுத்திருக்கிற தேவன் கொடுத்திருக்கிற சகோதர சகோதரனை நான் நேசிக்கிறவனாக இருக்க வேண்டும்.
It can be totally unreasonable It can be unjustifiable, but I love them without condition.
அது முற்றிலும் புத்திக்கு ஒவ்வாததாயும் நீதிக்கு ஒவ்வாததாயும் இருக்க முடியும். அப்படி இருந்த போதும் நான் எந்த ஒரு நிபந்தனையுமின்றி ஜனங்களை நான் நேசிக்கிறவனாக இருக்க வேண்டும்.
Ruth had no conditions put to Naomi. If you do all this, I will follow you.
Ruth நகோமியிடத்திலே நீர் எனக்கு இதை இதெல்லாம் செய்தால் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்று எந்த ஒரு நிபந்தனையும் அவள் வைக்கவில்லை.
I am ready to die with you. I am not expecting anything from you.
நான் மரிக்கவும் ஆயத்தமாயிருக்கிறேன், உம்மிடத்திலிருந்து நான் ஒன்றையும் எதிர்பார்க்கவில்லை என்று அவள் சொன்னாள்.
I am seeking after you for the fellowship I can find with God's people.
தேவனுடைய ஜனங்களோடு நான் பெறக்கூடிய அந்த ஐக்கியத்தை நாடி நான் உம்மை பின்தொடர்ந்து வருகிறேன் என்று அவள் சொன்னாள்.
I'm coming with you to find the true God with you.
மெய்யான தேவனை நான் உம்மிடத்தில் உம்மோடு கூட வந்து நான் அப்படி மெய்யான தேவனை கண்டுபிடிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாள்.
I'm willing to bear reproach, take my cross and walk the way of the cross.
நான் நிந்தையை சுமந்து என்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு இந்த சிலுவையின் வழியிலே நடக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொன்னாள்.
Yes, I want to follow, I want to have such a faith without questioning God,
அவ்விதமாக எந்த ஒரு கேள்வியும் இல்லாத ஒரு விசுவாசத்தை தேவன் மீது வைத்திருக்க நான் விரும்புகிறேன்.
submit without reason,
எந்த ஒரு கேள்வியும் அலசி ஆராய்தலும் இல்லாதபடிக்கு அடங்கியிருக்க விரும்புகிறேன்.
trust Him without question,
கேள்வி இல்லாதபடிக்கு அவரை நான் நம்ப விரும்புகிறேன்.
ready to suffer unjustly,
நான் அநீதியாக நான் பாடுபட ஆயத்தமாயிருக்கிறேன்.
and love without condition, love unconditionally.
எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாதபடிக்கு அன்பு கூற நான் விரும்புகிறேன்.
I pray that God will help each one of us.
இவ்விதமாக தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
Amen.
ஆமென்.